அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் படையியல், அதிகாரம் 77, படைமாட்சி. குறள் எண் 764. அழிவு இன்று அறை போகாது ஆகி வழிவந்த வன்கணதுவே படை. அழிவு இன்று அறை போகாது ஆகி வழிவந்த வன்கணதுவே படை. போர்க்களத்தில் அழிவில்லாமலும் வஞ்சனைக்கு ஆளாகாமலும் தொன்று தொட்டு வரும் வீரமுடையதே படையாகும். போர்க்களத்தில் அழிவில்லாமலும் வஞ்சனைக்கு ஆளாகாமலும் தொன்று தொட்டு வரும் வீரமுடையதே படையாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.